பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ இன்தஹு இல்மு ஸாஅ. நிச்சயமாக அல்லாஹ் அவனிடத்திலே மறுமையினுடைய ஞானம் இருக்கிறது. வயுனஸ்ஸிலுல் கைஸ், மழையை அவனே இறக்குகிறான். வயஅலமு மா ஃபில் அர்ஹாம், கர்ப்ப கோளறையிலே எது இருக்கிறதோ அதை அவன் அறிந்தவனாக இருக்கிறான், அவன் அறிகின்றான். வமா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதா, எந்த மனிதனும் அறிவது இல்லை நாளை எதை சம்பாதிப்பான் என்பதை எந்த மனிதனும் அறிவது இல்லை. வமா தத்ரி நஃப்சும் பி ஐ அர்தின் தமூத், எந்த மனிதனும் அறிவது இல்லை எந்த பூமியிலே மரணிப்பான் என்பதை அறிவது இல்லை. அல்லாஹ் இன்னல்லாஹ அலீமுன் ஹபீர், நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றையும் அல்லாஹ் நன்கு அறிந்தவனாகவும் நுட்பங்கள் நிறைந்தவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதாவது மறைவான விஷயங்கள் அல்லாஹுவுக்கு மட்டுமே வெளிச்சம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருக்கிறானே, மறைவான விஷயங்களை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கும் மறைவான விஷயங்கள் தெரியாது. அது வேற விஷயம். அல்லாஹ் தஆலா எதை அறிய வைத்தானோ நபிமார்களுக்கு அவர்களுக்கு அறிய வைத்த விஷயம் தெரியும். ஆனால் மற்றபடி எல்லா விஷயங்களையும் அறிந்தவர்கள் கிடையாது. எல்லாத்தையும் அறிந்தவன் மறைவான விஷயத்தை அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். கியாமத் நாள் எப்ப வரும் அப்படிங்கிற அக்யூரேட்டான டைமிங் எந்த நபிக்கும் தெரியாது, எந்த அல்லாஹ்வுடைய நெருக்கமான மலக்குக்கும் தெரியாது. கியாமத் எப்ப வரும் அப்படிங்கிற அக்யூரேட்டான டைம் அது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும். அதே போல மழை எப்ப பெய்யும், எப்படி பெய்யும், எவ்வளவு பெய்யும் அப்படிங்கிற ஞானமும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டு, வேற யாருக்கும் தெரியாது. அது வேற விஷயம். அல்லாஹ் இருக்கிறானே, மழைக்காக நிர்ணயித்த மலக்குகளுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்ற போது இந்த இடத்துல இவ்வளவு மழையை கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அப்ப அந்த மலக்குகளுக்கு தெரியும். இல்லாத பட்சத்திலே அவங்களுக்கும் தெரியாது, அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் தெரியும். அதே மாதிரிதான் கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பெண்ணுடைய வயிற்றிலே என்ன இருக்கிறது அதுவும் அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியும். அல்லாஹ் கர்ப்பத்திலே இருக்கிற மலக்குக்கு அல்லாஹ் எப்ப கட்டளையிடுகின்றானோ இந்த கர்ப்பத்திலே பிறக்க போகிற உருவாக போகிற அந்த சிசுவை, அந்த குழந்தையை ஆணாக ஆக்கு, பெண்ணாக ஆக்கு, ஆண் பிள்ளையாக்கு, பெண் பிள்ளையாக்கு, நல்லவனாக்கு, தீயவனாக்கு அப்படின்னு அல்லாஹ் எப்ப அந்த மலக்குக்கு கட்டளையிடுகின்றானோ அப்பத்தான் அந்த மலக்குக்கு தெரியுமே தவிர அதற்கு முன்னால கர்ப்பத்தில் இருக்கிற அந்த மலக்குக்கு கூட அது தெரியவே தெரியாது. அதே போல ஒரு மனிதன் நாளைக்கு என்ன சம்பாதிப்பான் அப்படிங்கிறதும் யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி அவன் எங்கே மரணிப்பான் அப்படிங்கிறதும் யாருக்கும் தெரியாது. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு ஆயத்தில் அல்லாஹ் பேசுவான், வைந்தஹு மஃபாத்திஹுல் கைப் லா யஅலமுஹா இல்லாஹு. அல்லாஹ் இடத்திலே மறைவான விஷயங்களின் சாவி இருக்கிறது, அதை அந்த அல்லாஹ்வை தவிர வேற யாரும் அறிய மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். ஹதீஸ் ஷரீஃபிலே இருக்கிறது, மறைவான விஷயங்கள் 5 விஷயங்கள், அதை பற்றி தான் அல்லாஹ் இன்னல்லாஹ் ஐந்தஹு அப்படிங்கிற இந்த ஆயத்திலே அல்லாஹ் பேசி காட்டும். முஸ்னத் அஹ்மதிலே இருக்கிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், 5 விஷயங்கள் அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கும் தெரியாது அப்படின்னு நபி அவர்கள் சொன்னார். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே ஆயத்தை தான் படித்து காட்டினார்கள். புகாரியில இருக்கக்கூடிய ஹதீஸினுடைய வார்த்தைகள் என்ன அப்படின்னு சொன்னா, 5 விஷயங்கள் அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கும் தெரியவே தெரியாது. முஸ்னத் அஹ்மதுல இருக்கிறது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு எல்லா விஷயங்களினுடைய ஞானமும் எனக்கு கொடுக்கப்பட்டது நபி அவங்க சொல்றாங்க, ஆனால் 5 விஷயங்கள் தவிர அப்படின்னு சொன்னாங்க. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்தை தான் ஓதி காட்டினான். இந்த 5 விஷயம் தெரியாது, ரசூலுல்லாஹுக்கும் தெரியாது. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வாட்டி எங்களுடைய சபையிலே உட்கார்ந்திருந்தார்கள். அப்போது ஒரு மனிதர் வந்தார். வந்து ரசூலுல்லாஹ் இடத்துல கேட்டார், யா ரசூலுல்லாஹ், ஈமான் என்றால் என்ன அப்படின்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வையும் மலக்குமார்களையும் வேதங்களையும் ரசூல்மார்களையும் மறுமையையும் மரணத்திற்கு பின்னால் எழுப்பப்படுவதையும் நம்ப வேண்டும், அதுதான் ஈமான் அப்படின்னு சொன்னான். பிறகு அந்த மனிதர் கேட்டார், இஸ்லாம்னா என்ன அப்படின்னு சொல்லி. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ஒருவனை வணங்க வேண்டும், அவனுக்கு எந்த ஒரு இணையையும் ஆக்காமல் இருக்க வேண்டும், தொழுகையை நிறைவேற்ற வேண்டும், ஜகாத்தை கொடுக்க வேண்டும், ரமலானிலே நோன்பு வைக்க வேண்டும் அப்படின்னு நபி அவர்கள் சொன்னார். பிறகு அந்த மனிதர் கேட்டார், இஹ்சான் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி. அப்ப நபி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுவை பார்ப்பதாக நினைத்து நீ வணங்க வேண்டும், பார்ப்பதாக நினைத்து உன்னால் வணங்க முடியவில்லை அப்படின்னு சொன்னா அவன் உன்னை பார்ப்பதாக நினைத்து நீ வணங்க வேண்டும், அதுதான் இஹ்சான் அப்படின்னு சொன்னார். பிறகு அவர் கேட்டார், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கியாமத் எப்ப வரும் அப்படின்னு சொல்லி கேட்டார். நபி அவர்கள் சொன்னார்கள், கியாமத் நாள் எப்ப வரும் அப்படிங்கிற ஞானம் எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ஆனால் சில அடையாளங்களை வேண்டுமானால் நான் சொல்லுகிறேன். ஒரு அடிமை தன்னுடைய எஜமானனை பெற்றெடுப்பாள். அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைங்க வந்து பெற்றவங்க கிட்ட எஜமான் மாதிரி பேசுவாங்க, எஜமானர் மாதிரி பேசுவாங்க, அடங்கி போக மாட்டாங்க, அடங்காம பேசுவாங்க. அதுதான் ஒரு அடிமை தன்னுடைய எஜமானனை பெற்றெடுப்பால், இது கியாமத்துடைய அடையாளம் இப்படி நபி அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி காலிலே செருப்பில்லாதவர்கள், ஆடை இல்லாதவர்கள் மக்களுக்கு தலைவர்களாக ஆகிவிடுவார்கள். கியாமத் நாளுடைய ஞானம் அது அல்லாஹ் ஒருவனுக்குத்தான். அல்லாஹ்வுக்கு தெரிந்த அந்த ஐந்து விஷயங்களிலே கட்டுப்பட்டது. அது அல்லாஹ்வை தவிர அந்த அஞ்சு விஷயங்கள் வேற யாருக்கும் தெரியாது. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்தை தான் ஓதி காட்டினார், இன்னல்லாஹ் இன்தஹு இல்மு ஸாஅ. பிறகு அந்த மனிதர் போயிட்டார். கேட்டவர் விசாரித்தவர். நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, போங்க, என்கிட்ட இப்போ வந்து கேள்வி கேட்டாங்கல்ல, அவரை கூட்டுவாங்க அப்படின்னு. சஹாபாக்கள் ஓடி போய் தேடி பார்த்தாங்க. பார்த்தா எங்கேயுமே அவரை காணலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வந்துட்டு போனவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மக்களுக்கு தீனை கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி வந்தார்கள் அப்படின்னு சொல்லி இப்படி நபி அவர்கள் சொன்னார்கள். புகாரியில் இருக்குது இந்த ஹதீஸ். இதனுடைய விளக்கங்கள் புகாரியுடைய விளக்க உரைகளிலே உலமாக்கள் நிறைய எழுதியிருக்கிறாங்க. முஸ்னதில் இருக்கிறது, அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய உள்ளங்கையை கொண்டு வந்து ரசூலுல்லாஹினுடைய முட்டியின் மீது வைத்து நபி அவர்களிடத்திலே கேட்டார்கள், இஸ்லாம் என்றால் என்ன அப்படின்னு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய முகத்தை அல்லாஹ்வின் பக்கமாக திருப்புவதும், அல்லாஹுவை ஒருவன் என்றும் வாஹித் என்றும் லா ஷரீக் என்றும் அவனை ஒருவன் என்றும் அவனுக்கு இணை இல்லை என்றும் சாட்சி சொல்லுவதும், முஹம்மது ஆகிய என்னை அல்லாஹ்வினுடைய அடியார் என்றும் ரசூல் என்றும் சாட்சி சொல்லுவதுமாயிருக்கும். எப்போ நீங்கள் இதை செய்து விடுவீர்களோ நீங்கள் முஸ்லீமாகி விட்டீர்கள் அப்படின்னு நபி அவங்க சொன்னார். பிறகு அவர் கேட்டார், ஈமான் என்றால் என்ன, ஈமான் எதுக்கு சொல்லப்படும் அப்படி கேட்டார். நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வின் மீதும் மறுமை நாளின் மீதும் மலக்குகளின் மீதும் வேதங்களின் மீதும் நபிமார்களின் மீதும் நம்பிக்கை கொள்வது, மரணத்தின் மீதும் மரணத்துக்கு பின்னால் இருக்கும் வாழ்க்கையையும் நம்ப வேண்டும், சொர்க்கத்தையும் நரகத்தையும் கேள்வி கணக்கையும் மீசான் தராசையும் நன்மையும் தீமையும் அல்லாஹ் எழுதிய தக்தீர் படிக்கு நடக்கிறது என்றும் ஈமான் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னார். எப்ப நீங்க இதையெல்லாம் செய்து விடுவீர்களோ நீங்க மோமினாக ஆகிவிட்டீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நபி அவர்கள் சொன்னார்கள், இதையெல்லாம் செய்துவிட்டால் நீங்க மோமினா. பிறகு இஹ்சான் என்றால் என்ன அப்படின்னு அவர் கேட்டார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அப்போ அதுக்கு பதில் சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஏற்கனவே அந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட மாதிரியே இப்படி இதுலையும் சொன்னாங்க. பிறகு கியாமத் நாளை பற்றி கேட்டார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுப்ஹானல்லாஹ், கியாமத் நாளா? அது அந்த 5 விஷயங்களிலே உள்ளது, அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் ஞானம், வேற யாருக்கும் தெரியாது அப்படி சொன்ன. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னல்லாஹ இன்தஹு இல்மு ஸாஆ வ யுனஸ்ஸிலுல் கைஸ் இந்த ஆயத்தை தான் ஓதி காட்டினாங்க. பிறகு நபி அவர்கள் கியாமத் நாளினுடைய அடையாளங்களை சொன்னார்கள். மக்கள் இருக்கிறார்களே, நீள நீளமான அகல அகலமான கட்டிடங்களை மக்கள் கட்டுவார்கள் அப்படின்னு, இது கியாமத்துடைய அடையாளம். ஒரு சஹீஹான சனதோடு இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதுலேயும் வந்திருக்கிறது. பனு ஆமீர் கோத்திரத்தை சேர்ந்த ஒரு மனிதர் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து அவர் சொன்னார், வரட்டுமா அப்படி சொல்லி கேட்டார் ரசூலுல்லாஹ் அவருடைய வீட்டுக்கு வந்து. இப்போ நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஹாதிமை கூப்பிட்டு, ஹித்மத்து செய்கிறவர், அவரை கூப்பிட்டு அவர்கிட்ட போங்க, அவருக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்கள், எப்படி அனுமதி கேட்கிறது அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவர் போய் அவருக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தார். முதல்ல சலாம் சொல்லணும், அஸ்ஸலாமு அலைக்கும்னு சலாம் சொல்லணும். அவர் பதில் சொல்கிறாரான்னு பார்க்கணும். வலைக்கும் சலாம் அப்படின்னு பதில் சொல்லிட்டாருன்னா இப்போ வரலாமான்னு கேட்கணும். வரலாம் அப்படின்னு சொன்னால் போகணும், இதுதான் முறை அப்படின்னு சொன்ன உடனே அவர் கற்றுக்கிட்டார். சரி நான் இப்படி செய்கிறேன் அப்படின்னு சலாம் சொல்லிட்டு பிறகு அனுமதி கேட்டுட்டு உள்ளே போனார். போயிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டார், நீங்கள் எங்களுக்காக என்ன கொண்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நலவுகள் அனைத்தையும் நான் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு அல்லாஹுவை நீங்கள் வணங்க வேண்டும், லாத்து உஸ்ஸாவை விட்டுவிட வேண்டும். லாத்து உஸ்ஸாங்கிறதெல்லாம் அவங்க வணங்கின கடவுளுடைய பேர், அதையெல்லாம் விட்டுவிட வேண்டும். இரவு பகலிலே 5 நேரம் தொழுகையை நிலைநாட்ட வேண்டும். வருடத்திலே ஒரு மாதம் நீங்கள் நோன்பு நோக்க வேண்டும். செல்வந்தர்களிடத்திலே சக்காத்தை வசூல் செய்து நம்மிலே இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நபி அவங்க சொன்னாங்க. அப்போ அவங்க விசாரித்தாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எதுவும் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்டபோது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரிந்த விஷயங்கள் இருக்கிறது, அதை அல்லாஹ்வுக்கு தவிர வேற யாருக்கும் தெரியாது அப்படின்னு நபி அவர்கள் இந்த ஆயத்தை தான் ஓதி காட்டினார். அல்லாமா முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், கிராமவாசி ஒருத்தர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்துட்டு அவர் விசாரித்தார், என்னுடைய மனைவி கர்ப்பமா இருக்குது, மாசமா இருக்குது, என்ன குழந்தை அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்டார். எங்க ஊர்ல பஞ்சமா இருக்குது, எப்போ மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டார். அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட இதையும் அவர் கேட்கிறாரு. அதாவது நான் எப்போ பிறந்தேங்கிறது எனக்கு தெரியும், டேட் ஆஃப் பர்த் எனக்கு தெரியும், டேட் ஆஃப் டெத்து எனக்கு எப்போ அதை சொல்லுங்க, நான் எப்போ மூத்தா போவேன் அப்படிங்கிறத சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்டார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்கு பதில் சொன்னப்ப இந்த ஆயத்து இறங்கியது. இதெல்லாம் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கும் தெரியவே தெரியாது. முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், மறைவான விஷயங்கள் அல்லாஹுவுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுல சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஆயிஷா நாயகி அவங்க சொல்றாங்க, யாராவது ஒருத்தவங்க ரசூலுல்லாஹுக்கு நாளைக்கு என்ன நடக்குங்கிறது தெரியும்னு சொல்லி யாராவது சொன்னாங்கன்னா நீங்க புரிஞ்சுக்கோங்க, அவன் பெரிய பொய்யன்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னு சொன்னா அல்லாஹ்வே சொல்லிவிட்டான், தெளிவா சொல்லிவிட்டான். மமா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதா, எந்த மனிதனும் அறிவது இல்லை, எந்த மனிதனும் அறிவது இல்லை நாளைக்கு எதை சம்பாதிப்பான். பிளானிங் பண்ணலாம், இது பண்ணணும் அது பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணலாம். ஆனா பிளான் பண்றதெல்லாம் நடக்கிறது கிடையாது. அல்லாஹ் எதை நாடினானோ அதுதான் நடக்கிறது. அதனால ரசூலுல்லாஹுக்கும் தெரியாது நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு, அல்லாஹ்வே அதை குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். அப்படிங்கிறப்போ யாராவது ரசூலுல்லாஹுக்கு நாளைக்கு நடக்கிறது தெரியும் அப்படி சொன்னாங்கன்னா அவர் பெரிய பொய்யன்னு நினைச்சுக்கோங்க அப்படி சொல்லி ஆயிஷா நாயகி சொல்றாங்க. கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, நிறைய விஷயம் இருக்கிறது, அதனுடைய ஞானம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கிறது, அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கும் இல்லை, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இல்லை, அல்லாஹ்வுடைய நெருக்கமான வானவர்களுக்கும் இல்லை. அல்லாஹ் தஆலா இடத்திலே தான் கியாமத் நாளுடைய ஞானமும் இருக்கிறது. கியாமத் நாள் எப்போ வரும் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. எந்த வருஷம் வரும், எந்த மாதம் வரும், எந்த நாள் வரும், நைட்டில் வருமா பகலில் வருமா, அல்லாஹ் ஒருவனுக்கு தான் தெரியும். அதே போல மழை எப்போ பெய்யும் வானிலை அறிக்கை சொல்லுவான். ஆனால் வானிலை அறிக்கைக்கான கூடும் தான் சொல்லுவான், மழை பெய்ய கூடும் அப்படிதான் சொல்லுவானே தவிர மழை பேஞ்சே தீரும்னு சொல்ல முடியாது எவனாலையும். ஏன் அவன் அப்பா வீட்டு மழையா கொண்டு வந்து இறக்கி விடுறதுக்கு அதெல்லாம் முடியாது. அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். மழை பெய்ய கூடும் தான் சொல்லுவான். மழை பெய்கிறது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் பெய்யும், அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். எப்போ பெய்யும் எவ்வளோ பெய்யும் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். கர்ப்பிணியுடைய வயிற்றுக்குள்ளார இருப்பது ஆணா பெண்ணா கருப்பா செவப்பா என்ன அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. நல்லவனா கெட்டவனா யாருக்கும் தெரியாது, அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். எங்க மௌத்தா போவான் எங்க வாழுவான் தெரியாது, யாருக்குமே தெரியாது. நாளைக்கு அவனுக்கு மரணம் வருமா ஆபத்து வருமா யாருக்கும் தெரியாது, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும்.
அதே போல எந்த பூமியில அவன் அடக்கம் செய்யப்படுவான், பூமியில அடக்கம் செய்யப்படுவானா, கடல்ல தூக்கி வீசப்படுவானா, காட்டுக்குள்ளாரே அவன் விதைக்கப்படுவானா, பாலைவனத்தில் விதைக்கப்படுவானா, கட்டாந்தரையில விதைக்கப்படுவானா தெரியாது. அல்லாஹ் ஒருத்தனுக்கு தான் தெரியும். அம்மா தத்ரி நஃப்சும் பி ஐயரதின் தமூத், எந்த மனிதனும் அறிய மாட்டான் எந்த இடத்துல அவன் மௌத்தா போவான். ஆசை சொல்லலாம், நான் மௌத்தா போனா இந்த இடத்துல என்னை அடக்கம் பண்ணுங்க அப்படி சொல்லலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அங்கதான் அடக்கம் செய்யப்படுமா சொல்ல முடியாது. அல்லாஹ் எதை விதித்தானோ அங்கதான் அடக்கம் நடக்கும். அதனால தான் உலமாக்கள் சொல்லுவாங்க, மௌத்தை கூப்பிட்டுட்டு அடக்க வைக்காதீங்க, இங்கிட்டும் அங்கிட்டும். எங்கே மௌத்தா போனாங்களோ அங்கனையே கபரஸ்தான் இருந்துச்சுன்னா கொண்டு போய் அடக்கம் பண்ணி விடுங்க. அல்லாஹ்வுடைய நாட்டம் என்னவோ அங்கதான் அடக்கம் செய்யப்படும். ஒரு அறிவிப்பில் இருக்கிறது, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்லிவிட்டு இந்த ஆயத்தை தான் ஓதி காட்டினாங்க. ஆஷி ஹம்தான் அப்படின்னு சொல்லி ஒரு கவிஞர், அவருடைய கவிதையில இதே மாதிரி ஒரு அற்புதமான விஷயங்கள் அந்த கவிதையிலே சொல்லப்பட்டது. ஒரு ரிவாயத்தில் அறிவிப்பில் இருக்கிறது, கியாமத்துடைய நாள் பூமி இருக்கிறதே அல்லாஹ் தாலா இடத்துல சொல்லும், அல்லாவே நீ என்னிடத்துல என்ன அமானிதத்தை ஒப்படைத்தாயோ அதையெல்லாம் நான் உன்னிடத்துல ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பூமியில புதைக்கப்பட்டவர்களை எல்லாத்தையும் அது விட்டு எரியும். நீ உன்னுடைய அமானிதத்தை எல்லாம் வாங்கிக்கோ அப்படி சொல்லி எல்லாம் பூமியில புதைக்கப்பட்டவர்கள் எல்லாம் வந்துடுவாங்க வெளியில. பூமியில எரிக்கப்பட்டவர்களும் வந்துடுவாங்க. ஆகுகன்னு அல்லாஹ் சொன்னான்னா முடிஞ்சு போச்சு, எல்லாம் எந்திரிச்சு வந்துடுவாங்க. தபரானி போன்ற கிதாபுகளிலேயும் இந்த விஷயம் இருக்கிறது. ஸோ இதை தான் அல்லாஹ் இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ இன்தஹு இல்மு ஸாஅ, நிச்சயமாக அல்லாஹ் அவனிடத்திலே தான் கியாமத்துடைய ஞானம் இருக்கிறது. வயுனஸ்ஸிலுல் கைஸ், மழையை அவன் தான் இறக்குகிறான். வயஅலமு மா ஃபில் அர்ஹாம், கர்ப்பக்கோளறையிலே இருப்பதை அவன் அறிகின்றான். வமா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதா, எந்த மனிதனும் அறிவது இல்லை நாளை என்ன சம்பாதிப்பான். வமா தத்ரி நஃப்சும் பிஐ அர்தின் தமூத், எந்த மனிதனும் அறிவது இல்லை எந்த பூமியிலே அவன் மரணிப்பான் என்று. இன்னல்லாஹ அலீமுன் ஹபீர், நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றையும் அறிந்தவனாகவும் நுட்பங்கள் நிறைந்தவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹ் அதை தான் சொல்லுகின்றான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய கருணையினாலே கிருபையினாலே சூரத்துல் லுக்மானுடைய விளக்கம் அல்ஹம்துலில்லாஹ் முடிந்துவிட்டது. இந்த சூறாவிலே சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய ஹிதாயத்துக்கு காரணமாக அல்லாஹ் ஆக்குவானாக. அமலுடைய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருளுவானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.